இந்த பதிவானது 29, 30ஆம் தேதிகளை உள்ளடக்கியுள்ளது. தமிழினை குத்திக் காட்டி அவளுடைய மனதினை உடைப்பதற்காக சிபீயும் அவனுடைய தாய் மீனாவும் அடிக்கடி சுரண்டிக் கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் பூனை நொஞ்சு போனால் எலிக்கு கொண்டாட்டமாம். இவர்களுக்குத்தான் தமிழின் வாழ்க்கை வரலாறு தெரியாதுதானே. தமிழை வேலைக்கு அலையும் ஒரு நடுத்தர பெண்ணென்றுதானே தெரியும். தன் உயர்ச்சியினை மறந்து தன் தங்கையின் வாழ்க்கைதான் முக்கியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் Tamil. சிபீக்கு ஒரு உருப்படியான நண்பர்களோ உறவுகளோ இல்லை நல்ல விதமாக வளர்ப்பதற்கு. தாய்மாமனை பார்க்கவில்லையா? வில்லங்கங்கள் விளையாடத் தொடங்கிவிட்டது. எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஹோட்டலில் சாப்பிட்டவர்களுக்கு வாந்தி என்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது பெரிய செய்தியாக பரவிக்கொண்டிருக்கின்றது. அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது தமிழின் விவாதம், நம்பிக்கை. ஆனால் சிபி அதனை எப்படியாவது மூடி மறைக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்கினான். குவாலிட்டி கண்ட்ரோல் ஆட்கள் வழமையாக வருவது மாதிரி இல்லை, வேறு விதமாக கதைக்கிறார்கள், அவர்களின் சோதனையும் கதைகளும் வித்தியாசமாக இருக்கிறது என்று வினோத் தமிழுக்குச் சொன்னார். குவாலிட்டி கண்ட்ரோல் ஆட்களும் சோதனை செய்வதற்காக சமையல் அறைக்குள்ளும் வந்து சோதனை செய்தார்கள். அச்சோதனையில் பழுதடைந்த இறைச்சி இருப்பதனை கண்டெடுத்தார்கள். அவற்றினை ஆதாரத்திற்காக சாம்பிள்களை எடுத்தனர். இந்த செய்தியானது காட்டுத்தீ போல எல்லா இடமும் பரவியது. இதனை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதும் என்னென்று நல்பெயரினை மீளப் பெறுவது என்பதும் இங்கு கருப்பொருளாக இருந்தது. ஜானு குழம்பிப் போனா. தமிழுடன் ஜானு கொஞ்சம் இறுக்கமாக கதைக்க வேண்டியதாயிற்று. ஆனால் Tamil ஜானுக்குச் சொன்னால், அம்மா, உங்களை ஒருபோதும் ஒருத்தருக்கும் முன்னாலும் தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியளித்தாள். சிபியின் வழியானது தப்பு நடந்து போயிட்டது, அதனை பரவ விடாமல் காசினை நஷ்ட ஈடாக கொடுத்து செய்தியானது மேலும் பரவ விடாமல் தடுப்பதுவும், அவ்வாறு நடந்த தவறினை நாங்கள் வேலைக்கு அமர்த்தினவர் ஒருவர்தான், அவள்தான் தமிழரசி என்றும், அவரை நாங்கள் வேலை நின்று தூக்கிவிட்டோம் என்றும், அதனை மீடியாவின் முன்னால் தான் செய்ய வேண்டும் என்றும், ஜானுவை மீடியாவுக்கு முன்னால் மன்னிப்பு கேட்கும்படியாகவும், இதனால் எங்கள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று திட்டமிட்டான் சிபி. சிபியின் முடிவினை ஜானுவும் ஏற்றுக்கொண்டார்.
சிபி எடுத்த முடிவு சரியென்று தட்டி கொடுத்தார் கணேசன். இதனால் சிபி நன்கு சந்தோஷமடைந்தான். ஆனால் Tamil வேறு கோணத்தில் அணுகினாள். இப்படியான பிழை நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தனது வேலையாட்களை விசாரித்தாள். கெட்டுப்போன இறைச்சி உள்ள இடத்திலிருந்து ஆராயத் தொடங்கினாள். அவளுடைய கண்ணுக்கு சிசிடிவி தென்பட்டது. அதன் பதிவுகளை சோதனை செய்வதற்காக சிசிடிவி அறைக்குள் வினோத்துடன் போய் கிச்சனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜினை பார்ப்பதற்கு போனாள் Tamil. சிசிடிவி ஃபுட்டேஜினில் டிரைவர் பாஸ்கர் அகப்பட்டான். பாஸ்கரின் வீட்டுக்கு போன தமிழும் மேனேஜர் வினோத்தும் பாஸ்கரை சந்தித்தனர். குற்றம் செய்ததற்காக Tamil பாஸ்கரின் கன்னத்தில் அறைந்து விட்டாள். அந்த அடியில் விறைத்து போனார் மேனேஜர் வினோத். உடனே மீடியா பல கேள்விகளை கேட்டு ஜனாவை சங்கடப்படுத்தும் முன்பு டிரைவர் பாஸ்கரை அங்கு கூட்டிச் சென்று ஜனா அம்மாவுக்கு ஏற்பட்ட களங்கத்திலிருந்து விடுவிப்பதற்காக தமிழும் வினோத்தும் பாஸ்கரும் விரைந்தனர். சிபி ஜனாவினால் அழைக்கப்பட்டான். வழமை போல சிபி தன்னுடைய சிட்டுடனும் வாள்களுடனும் உள்ளே வந்தான். ஆனால் ஜனா மிகவும் சந்தோஷமாக தமிழுடன் கதைப்பதை கேட்டு தடுமாறினான் சிபி. என்ன நடக்கின்றது என்றே புரியாமல் எல்லாரும் தலையைச் சொறிந்தனர். அப்போதுதான் ஜனா அறிவித்தா, இன்றைய இரண்டாம் போட்டியிலே தமிழ்தான் வெற்றி பெற்றா என்பதை. ஒன்றும் புழங்காமல் அனைவரும் திகைத்ததுமல்லாமல் ஒன்றுமே உரிமையில்லாத சாம் தன் வாளினை உள்ளே நுழைத்தாள். கோபம் கொண்ட ஜனா அவளை வெளியே போகச் சொல்லு என்று சிபியிடம் அறுத்துறுத்துச் சொன்னார். சாமுடன் கூடியவர்கள் வெளியேற்றப்பட்டனர். ஃபுட் பாய்சனிங் தான் போட்டியாக ஜனா ஒழுங்குபடுத்திய போட்டியாகும். எல்லா நோயாளிகள் உட்பட எல்லாரும் ஜனாவின் ஆட்கள்தான். திகைத்து போய் நின்ற சிபியும் மாமனும். அடுத்ததாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பிசினஸ் விரிவாக்கத்திற்கு ஜனா ஃபுட்ஸுக்கு வருகை தந்தனர். சமீதா ஓடிப்போய் சிபியிடம், இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவிழ்த்து என்றால் நீ இலகுவாக தமிழை தோற்கடிக்கலாம். இதை கேட்டதும் தன் மூளையினை பாவிக்காத சிபி உடனே அந்த கோணத்திலே சிந்திக்கலானான். சொந்த புத்தியினை பாவிக்காமல் தோற்றுப்போனோமே, தமிழை தோற்கடிக்க வேண்டுமென்று துடித்து கொண்டிருக்கையிலே உண்மையான தூய்மையான சிந்தனை எப்பவும் வராது. இந்த கூட்டத்திலே சிபியின் பிசினஸ் கதை முடிந்ததும் Tamil எழுந்து நின்று உங்கள் அனைவருக்கும் இன்று எங்கள் வீட்டில் தான் மதிய உணவு என்று அறிவித்தாள். இது ஒரு நல்ல ஐடியாவாக இருப்பதனை கூறிக்கொள்ளலாம். ஏனென்றால் இவர்களின் பிசினஸ் உணவுடன் சம்பந்தமானதுதானே. சிபி மாதிரி சும்மா மற்றவர்களை வீழ்த்த வேண்டும் என்று யோசித்தால் இறுதியாக மண் கவ்வ வேண்டியதுதான். இனி இது ஜனா வைக்கும் மூன்றாவது போட்டியா? தகப்பனை நினைவூட்டும் சுகமில்லாத தங்கைக்கு என்ன பதில் Tamil சொல்லப் போகின்றாள்? நீங்கள் இனி என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.